கத்தார் முத்தமிழ் மன்றத்தின் முத்தமிழ் விழா கடந்த 6ஆம் திகதி 6ஆம் மாதம் 2024ஆம் திகதி வியாழக்கிழமை மாலை 6 மணி முதல் ICC Ashoka அரங்கில் நடைபெற்றது.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் கர்நாடக சங்கீத இசையொலி ரஞ்சனி அவர்களின் குழு இசைப்பாடல் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாட்டிய ஒளி முத்துலட்சுமி அவர்களின் குழு வழங்கிய பரத நாட்டியமும் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து விழாவினை மேலும் சிறப்பிக்கும் வகையில் கவிஞர் மனோகௌதம் மற்றும் கவிஞர் சிவசங்கர் இருவரினதும் கவிதை போர் நடைபெற்றதோடு இந்நிகழ்வினை மேலும் சுவாரஸ்யமாக்கும் வகையில் கவி சமரில் மரபும் புதுமையும் கவிதையில் மோதிக்கொண்டன. இந்நிகழ்வினை தொடர்ந்து கயல்விழி கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சஞ்சனா பாலா ஆகியோர் இணைந்து வழங்கிய கட்டபொம்மனின் இறுதி வீர முழக்கம் நாடக வடிவில் அரங்கேறியது. இதனைத் தொடர்ந்து அன்றைய காலத்தினதும் இன்றைய காலத்தினதும் வாழ்வினை விவரிக்கும் வகையில் நாட்டாமை விஜய் ஆனந்த் தலைமையில் 90 vs 2K தலைப்பில் ஊர் பஞ்சாயத்து இடம்பெற்றது. இதில் ரெஜினா கோபால்சாமி, கவிஞர் மனோ கௌதம், கிருஷ்ணவேணி ஆகியோர் 90களின் வாழ்விலை சார்ந்த கருத்து மழை பொழிய வசந்தி நகுலன், நிர்மலா குரு, ஷேக் காதர் 2K வாழ்வே சிறந்தது என எதிர்கருத்து வைக்க முடிவில் மக்கள் விரும்பியதே பஞ்சாயத்து தீர்ப்பானது. இவ்விழாவின் இறுதி நிகழ்வாக துள்ளல் பறை நிர்மல் குழுவினரின் அதிரடி பறையடி அரங்கத்தை அதிர வைத்ததோடு அனைவரும் மிகவும் ஆர்வத்துடன் கண்டு களித்தனர். மேலும் விழாவின் நிறைவு பகுதியில் முத்தமிழ் மன்றத்தின் முத்தமிழ் விழா வெகு சிறப்பாக நடந்தமைக்கு ஆதரவு அளித்த அனைவரது தமிழ் மக்களுக்கும் முத்தமிழ் மன்றத்தின் நிர்வாகி குரு நெகிழ்வோடு நன்றி பாராட்டினார்.